வணக்கம். டெல்லியிலிருந்து புறப்படும் முன் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா? நெகிழ வைத்த முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த செயல். அப்படி டெல்லியில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டிற்கு தேவையான பல்வேறு கோரிக்கைகளை கேட்டு பெறுவதற்காக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க நேற்றைய தினம் டெல்லி சென்றார்.
நேற்று
நேற்று டெல்லி சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நேற்று இரவு டெல்லி தமிழ் இல்லத்தில் தங்கினார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை பதினோரு மணி அளவில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்தார்.
அப்போது
அப்போது தமிழ்நாட்டிற்கு தேவையான பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வழங்கினார்.
குறிப்பாக
குறிப்பாக சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்திட தேவையான ஒன்றிய அரசின் நிதியை விடுவிக்க கோரி முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் வலியுறுத்தினார்.
லோக்சபா
லோக்சபா தேர்தலுக்கு பிறகாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதல் முறையாக நேரில் சந்திப்பதால் இந்த சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது.
ஆனால்
ஆனால் எதிர்பார்க்காத வகையில் டெல்லி சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தவிர்த்து மேலும் சில தலைவர்களை நேரில் சென்று சந்தித்தார்.
அதன்படி
அதன்படி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி அவர்களை அவரது இல்லத்திற்கு சென்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் சந்தித்தார்.
மேலும்
மேலும் டெல்லி தமிழர் இல்லத்தில் தங்கியிருந்த முதலமைச்சர் மு க Stalin அவர்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜா அவர்கள் நேரில் வந்து சந்தித்து பேசினார்.
டெல்லியில்
டெல்லியில் பிரதமர் மோடி அவர்கள் மட்டுமல்லாது திடீரென கூட்டணி கட்சி தலைவர்களையும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் சந்தித்து பேசியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது நாளை தினம் திமுக பவளவிழா மாநாடு நடைபெறுகிறது.
இதில்
இதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கு பெற இருக்கின்றனர். அந்த வகையில் டெல்லி சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து இதற்கு அழைப்பு விடுத்திருக்கலாம் என்று தெரிகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இன்று மாலை டெல்லியிலிருந்து மீண்டும் சென்னை புறப்படுவதற்கு முன்பாக டெல்லியில் முக்கியமான ஒருவரது வீட்டிற்கு நேரில் சென்றார்.
டெல்லியில் அதாவது
அதாவது மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் வீட்டிற்கு தான் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் சென்றார்.
அரசியல்
அரசியல் கலந்து எப்போதும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மீது அக்கறையும் பாசமும் கொண்டவர் சீதாராம் யெச்சூரி அவர்கள்.
அதேபோல்
அதேபோல் சீதாராம் யெச்சூரி அவர்கள் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர் முதலமைச்சர் Stalin.
அதன்படி
அதன்படி அண்மையில் சீதாராம் யெச்சூரி அவர்கள் மறைந்த நிலையில் இன்றைய தினம் டெல்லி சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் டெல்லியில் உள்ள சீதாராம் யெச்சூரி அவர்கள் இல்லத்திற்கே நேரில் சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்திவிட்டு அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ஆறுதல் தெரிவித்தார்.
அவரது மேலும்
மேலும் சீதாராம் யெச்சூரி அவர்களது குடும்ப உறுப்பினர்களோடு சிறிது நேரம் அமர்ந்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் உரையாடினார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயலால் சீதாராம் யெச்சூரி அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் மிகவும் நெகிழ்ச்சியடைந்தனர்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க Stalin அவர்களோடு திமுக எம்பிக்களான டி ஆர் பாலு, திருச்சி சிவா மற்றும் கனிமொழி ஆகியோரும் உடன் சென்றிருந்தனர்.
டெல்லி
டெல்லி சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் டெல்லியிலிருந்து மீண்டும் சென்னை புறப்படுவதற்கு முன்பாக மறைந்த சீதாராம் யெச்சூரி அவர்கள் இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
மறைந்த.